தமிழ்நாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் பல வகைகள் உள்ளன. அவை மேய்ச்சல் நிலங்கள், தரிசு நிலங்கள், கடற்கரை, ஆறு, ஓடை, வாய்க்கால் போன்ற நீர்நிலைகள், சாலை, இடுகாடு, நத்தம் புறம்போக்கு நிலம் போன்றவற்றை சொல்லலாம். இதில் மேய்க்கால் நிலம் என்பது கிராமத்தில் ஆடு மாடுகளின் மேய்ச்சலுக்காக ஒதுக்கப்பட்ட நிலமாகும். எப்போதுமே மழைக்காலங்களில் மேய்ச்சல் நிலங்கள் பசுமையாகவும் கோடை காலங்களில் மேய்ச்சல் நிலங்கள் வறண்டும் காணப்படும். இந்த மேய்ச்சல் நிலங்கள் தான் கால்நடைகளின் முக்கிய மேய்ச்சல் ஆதாரமாகும். இந்த மேய்க்கால் நிலங்களில் குடைவேல், கருவேலம், விருவெட்டு, காரை, தொரட்டி, சிறுகுமிழ் மரங்கள் காணப்படும். சில இடங்களில் பனை மரங்களையும் காண முடியும். சங்க காலத்தில் இந்த நிலத்தை தான் முல்லை திணை என்று அழைத்தார்கள். இந்த நிலத்தை ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலம் என்பார்கள். அதாவது குளம், குட்டை, வாய்க்கால், ஏரி, கணவாய் போன்ற நீர் வழித்தடங்களில் இருக்கக்கூடிய இட இடத்துக்குத்தான் மேய்க்கால் நிலம் என்பார்கள். இதனை பொதுமக்கள் உரிமை கொண்டாட முடியாது. முழுக்க முழுக்க ஆடு மாடு மேய்ப்பதற்காக அரசாங்கமே ஒதுக்கி இருக்கும் நிலமாகும். கால்நடை வளர்ப்பவர்கள் பராமரித்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் அரசு சார்பில் செயல்பட்டு வருபவை. மயானம், சாலை, காடுகளைப் போல இந்த மேய்க்கால் நிலங்களையும் தனிநபர் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அதே போல இந்த நிலங்களை விலைக்கு வாங்க முடியாது. இதற்கு பட்டாவும் கோர முடியாது.